எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் அரச ஊழியர்களுக்குரிய அரசகரும மொழி தேர்ச்சிகள் மற்றும் மொழி ஊக்குவிப்பு கொடுப்பனவுகள் தொடர்பான சில முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் அரச ஊழியர்களுக்கு அரசகரும மொழி தேர்ச்சிகள் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. 2007ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அரச ஊழியர்கள் அரசகரும மொழி தேர்ச்சிகளை கட்டாயமாக பூர்ணப்படுத்துவது அவசியமாகின்றது. இதன் அடிப்படையில் 2007 ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு பின்பு நியமனம் பெற்றவர்களுக்கு இது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இதன் போது இரண்டு சுற்றறிக்கைகள் முக்கியத்துவம் பெறுகிறது. ஒன்று தற்போது நடைமுறையில் இருக்கின்ற 2020 18ஆம் இலக்க சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் அரச ஊழியர்கள் தாங்கள் நியமனம் பெற்ற திகதியிலிருந்து 3 வருடங்களுக்குள் அரசகரும மொழி தேர்ச்சிகளை பூரணப்படுத்திக் கொள்வது அவசியம். இதற்காக 3 மட்டங்களில் பாடநெறிகள் நடாத்தப்படுகிறது. மட்டம் 1 100 மணித்தியாலங்கள், மட்டம் 2 150 மணித்தியாலங்கள், மட்டம் 3 200 மணித்தியாலங்கள் கொண்டதாக காணப்படுகிறது. இதன் போது அரச ஊழியர்களுக்கு கடமை விடுமுறைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஊக்குவிப்பு கொடுப்பனவுகளும் இதன் போது வழங்கப்படுகின்றன. அதாவது அரச ஊழியர்களுக்கு தேசிய மொழித்தகமை பரீட்சைகள் நடாத்தப்படுகின்றன. இதன் அடிப்படையில் உயரிய புள்ளி எடுப்போருக்கு பின்வருமாறு கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதோடு சம்பள ஏற்றங்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. 5 வருடங்களுக்கு ஒரு முறை நீங்கள் இந்த மொழி பரீட்சைக்கு தோற்றி உங்களுடைய தகமைகளை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியமாகிறது. அத்தோடு இந்த சுற்றறிக்கையானது, அதாவது 2020 18ஆம் இலக்க சுற்றறிக்கையானது 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கு முன்பு 2014 முதலாம் இலக்க சுற்றறிக்கை நடைமுறையில் இருந்தது. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஏற்கனவே, அதாவது பல அரச ஊழியர்கள் தங்களுக்குரிய மொழி தகமைகளை பூரணப்படுத்தியிருப்பார்கள். இதன் போது இரண்டு வகையான வாய்மொழி மூலமான மற்றும் எழுத்து மூலமான பரீட்சைகளுக்கு தோற்றி அரச ஊழியர்கள் தங்களுக்குரிய மொழி தகமைகளை பூரணப்படுத்தி கொண்டார்கள். இதன் அடிப்படையில் இந்த இரண்டு சுற்றறிக்கைகளும் மிக முக்கியத்துவம் மிக்கதாக காணப்படுகிறது. இவற்றை நன்றாக வாசித்து கொண்டு உங்களுக்குரிய மொழி தேர்ச்சிகளை பூரணப்படுத்திக் கொள்வதோடு இந்த மொழி தேர்ச்சிகள் தொடர்பாக அரசாங்கத்தினால் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஊக்குவிப்பு கொடுப்பனவுகள் மற்றும் சம்பள ஏற்றங்களை முறையாக பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்வதோடு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.